بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வருகைகளையும் தொழுகைகளையும் எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து கொள்வானாக. நம் அனைவர்களுடைய ஹலாலான ஹாஜாத்துகளை, நாட்டங்களை ஹைரான முறையில் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவானாக. யார் யாருடைய வாழ்க்கையிலே, குடும்பங்களிலே என்னென்ன வகையான கஷ்டங்கள், சோதனைகள், பிரச்சனைகள், நோய் நெருக்கடி, துன்பங்கள், துயரங்கள், கடன்களிலே சிக்குண்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான ஜும்ஆவின் பரக்கத்தால் கண்ணியமான, நிம்மதியான, சந்தோஷமான, பரக்கத்தான, நோய் நொடி இல்லாத, கடன் இல்லாத, ஈமான் சலாமத்தான வாழ்க்கையை வாழ அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் நல்லுதவி செய்வானாக. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களாகி நம்மை படைத்ததோடு விட்டு விடாமல் அவ்வப்போது அடியார்களுக்கு தேவையான எண்ணற்ற பல நிஅமத்துகளை, அருட்கொடைகளை, பாக்கியங்களை, உதவி ஒத்தாசைகளை அல்லாஹ் தனித்தவனாக இருந்து கொண்டு முழு உலக மக்களுடைய, இன்னும் சொல்ல போனால் அனைத்து படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் ஒருவனாக இருந்து உதவி செய்து கொண்டிருக்கின்றான். நாம் விரும்பினாலும் சரி, விரும்பாவிட்டாலும் சரி, நாம் எதிர்பார்த்தாலும் சரி, எதிர்பார்க்காவிட்டாலும் சரி, அல்லாஹ் கொடுத்த பாக்கியங்களுக்கு நன்றி செலுத்தினாலும் சரி, நன்றி மாறு செய்தாலும் சரி, அல்லாஹ் செய்ய வேண்டிய, அவன் செய்ய வேண்டிய வேலைகளை, அவன் செய்யக்கூடிய உதவிகளை அவன் செய்து கொண்டுதான் இருக்கின்றான். இருந்தாலும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும், அடியார்களே, நான் உங்களுக்கு தந்த நிஅமத்துகளுக்கு, அருட்கொடைகளுக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் என்ன செய்வேன்? மீண்டும் மீண்டும் அந்த பாக்கியத்தை அதிகப்படுத்தி தருவேன். ஒருத்தருக்கு அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் தந்தது, நம்முடைய ஆரோக்கியம் இல்லை. அல்லாஹ் கொடுத்த ஆரோக்கியத்திற்கு ஒரு அடியான் நன்றி செலுத்தினால் அல்லாஹ் அவருடைய ஆரோக்கியத்திலே மேலும் மேலும் பரக்கத் செய்வான், இன்னும் ஆரோக்கியமாக வாழ்வார். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நல்ல சாலிஹான குழந்தைகளை கொடுத்திருக்கின்றான். அந்த குழந்தைகளை கிடைத்ததற்காக, அல்லாஹ் கொடுத்ததற்காக யார் நன்றி செலுத்துவார்களோ அல்லாஹ் அந்த பிள்ளைகளை கொண்டு இன்னும் கண்குளிர்ச்சி அடைய வைப்பான்.
யார் செல்வாக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானோ, காசு பணங்களை கொடுத்திருக்கின்றானோ, சொத்து செல்வங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானோ, இருக்கிறதை வைத்து யார் நன்றி செலுத்துவார்களோ அல்லாஹ் அவருடைய சொத்து செல்வத்திலே மேலும் பரக்கத் செய்வான். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, அல்லாஹ்வுடைய வாக்கு. எனவே இருக்கக்கூடிய வாக்கியங்களை நினைத்து அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, நம்முடைய சஹாபாக்கள் முன்னாடி அவ்வாறு தான் வாழ்ந்தார்கள். நம்முடைய உலமாக்கள் சொல்வார்கள், யார் இருக்கிற பாக்கியத்துக்கு நன்றி செலுத்துவாங்களோ, அல்லாஹ் நமக்கு என்ன தந்திருக்கிறான், எவ்வளவு தந்திருக்கிறான், எப்ப தந்திருக்கிறான், ஏதோ தந்திருக்கிறான், தந்ததை நினைத்து யார் நன்றி செலுத்துவார்களோ இல்லாத விஷயத்துக்கு அல்லாஹ் உதவி செய்யும். இருக்கிற பாக்கியத்துக்கு நன்றி செலுத்தினா இல்லாத விஷயத்துக்கு அல்லாஹ் உதவி செய்யும். எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நன்றி செலுத்தக்கூடிய தன்மை நம்மகிட்ட வரணும். சஹாபாக்கள்கிட்ட இருந்துச்சு, எல்லா நிலைமையிலையும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். சஹாபாக்கள் யாரு? நம்ம ஏற்கனவே 4 வாரங்களாக ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, இந்த சஹாபாக்களுடைய அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நாம் ஒரு சுருக்கமாக பார்த்தோம். அவர்கள் மட்டுமல்ல சஹாபாக்கள், ஏறத்தாழ 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் இருந்தார்கள். சஹாபினா யார்? யாரெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர், நாம சஹாபாக்களை கேள்விப்பட்டிருப்போம். சஹாபி சஹாபி சஹாபினா யார்? முதல்ல அதை விளங்கும். சஹாபாக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு தியாகங்கள் செஞ்சாங்க, இந்த சஹாபிங்கிற அந்தஸ்தை எப்படி அடைஞ்சாங்க, இதற்கெல்லாம் குர்ஆனிலும் Hadees இலும் விளக்கங்கள் இருக்கின்றது. சஹாபினா யார் என்று சொன்னால், யாரெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்ட நிலைமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை பார்த்து அதே நிலைமையில மரணித்தார்களோ, ஈமானோட இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேர்ல பார்த்து யார் அந்த ஈமானோட மூத்தா போனாங்களோ அவங்களுக்கு சஹாபி என்று சொல்லப்படும். ஈமான் இல்லாம பார்த்தாங்க, காஃபிர்களும் பார்த்தாங்க, ஆனா அவங்க சஹாபி அவங்களுடைய ஈமானோட பார்க்கணும். வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை பார்த்தாலும் சஹாபி. அந்த சஹாபாக்களுடைய சிறப்பை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு, அந்த சஹாபாக்களை நான் பொருந்திக் கொண்டேன், அந்த சஹாபாக்கள் என்னை பொருந்திக் கொண்டார்கள். மேலும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது, இதெல்லாம் குர்ஆன்ல சூரத்து தௌபால வருது, வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் மினல் முஹாஜிரீன வல் அன்ஸார் வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான். சஹாபாக்களிலே முஹாஜிர் என்று சொல்லக்கூடிய சஹாபாக்கள், அன்சாரிகள் என்று சொல்லக்கூடிய சஹாபாக்கள், மேலும் அவர்களை யாரெல்லாம் நன்மையான விஷயத்திலே பின்பற்றுவார்களோ அவர்களுக்கு நான் சொர்க்கத்தை வைத்திருக்கின்றேன். சஹாபாக்களை பின்பற்றும்படி அல்லாஹ்வே சொல்லுகின்றான். வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான், அவர்களை பின்பற்ற வேண்டும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அஸ்ஹாபி கன்னுஜூம் ஃபபிஐஹிம் இக்ததைதும் இஹ்ததைதும். சஹாபாக்கள் என்னுடைய தோழர்கள் யார் என்று சொன்னால் விண்ணில் மின்னக்கூடிய நட்சத்திரத்தை போன்று.
வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கின்றதோ அது போன்ற சிறப்பு என்னுடைய சஹாபாக்கள், என்னுடைய தோழர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரெல்லாம் என்னுடைய தோழர்களை பின்பற்றுவார்களோ அவர் நேரான வழி அடைந்து விடுவார், அவர் ஹிதாயத்தை பெற்றுக் கொள்வார். மேலும் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை சஹாபாக்களை திட்டாதீர்கள், என்னுடைய சஹாபாக்களை திட்டாதீர்கள். யார் திட்டுவானோ அவன் என்னை திட்டுவதை போன்று. மேலும் சொன்னார்கள், ஒவ்வொரு வாரமும் குத்பாவிலே ஓதப்படுகின்றது, ஃபமன் அஹப்பஹும் ஃபபிஹுப்பி அஹப்பஹும் வமன் அப்கலஹும் ஃபபிபுகுதி அப்கலஹும். யார் சஹாபாக்களை நேசிக்கிறாரோ அவர் என் மீதுள்ள முஹப்பத்தின் காரணமாக தான் சஹாபாக்களை நேசிக்கின்றார். வமன் அப்கலஹும் ஃபபிபுகுதி அப்கலஹும், யார் சஹாபாக்களை கோபப்படுவாரோ, சஹாபாக்கள் மீது கோபிக்கிறாரோ அவர் என் மீதுள்ள வெறுப்பின் காரணமாக சஹாபாக்கள் மீது கோபப்படுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்று சில மக்கள் அவர்கள் தங்களை நல்லவர்கள் என்று கருதி கொண்டு சஹாபாக்களை திட்டுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திட்டக்கூடிய முஸ்லிம்கள் மார்க்கத்திலே பிரச்சாரர்கள் என்று தங்களை வாதிடுகிறார்கள். ஆனால் சஹாபாக்களை திட்டுகிறார்கள். யார் சஹாபாக்களை திட்டுகிறார்களோ அவர் ஈமானோட மௌத்தா போறது சந்தேகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க ஹதீஸுடைய கருத்து. சஹாபாக்கள் சாதாரணமானவங்க இல்ல, அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, எவ்வளவு பாடுபட்டிருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர், தங்களுடைய உயிரையே அற்பமா நினைச்சாங்க. ஒரு சஹாபி அன்னை ஹன்சா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு அல்லாஹ் 4 பிள்ளைங்க ஆண் மக்கள் அல்லாஹ் கொடுத்திருந்தான். அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு யுத்தம் ஒண்ணு தயாராகுது. அந்த தாய் என்ன செஞ்சாங்க, என்னுடைய பிள்ளைங்களே நீங்க நாளைக்கு ஒரு யுத்தம் நடக்க போகுது, அந்த யுத்தத்துக்கு நீங்களாம் போய் கலந்துக்கிறணும், நீங்க போயிட்டு வீட்டுக்கு திரும்பி வர்றதை விட அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க அப்படியே ஷஹீதாகுவதா என்னுடைய விருப்பம் சொல்லி அந்த தாய் வந்து தன்னுடைய பிள்ளைங்களை ஆர்வமூட்டி அனுப்புறாங்க. இன்னைக்கு நம்ம எப்படி பிள்ளைங்களை ஒரு மகனை கனடாக்கு, இன்னொரு மகனை ஜப்பானுக்கு, இன்னொரு மகனை அமெரிக்காக்கு எப்படி அதற்காக கஷ்டப்பட்டு பல லட்சங்கள் அர்ப்பணம் செஞ்சு தியாகம் செஞ்சு அதுக்காக பல டிகிரி வாங்கணும்னு எப்படியெல்லாம் நம்ம துன்யாவுடைய முஹப்பத்தை இன்னைக்கு வச்சிருக்கிறோமோ இதே மாதிரியான பல கோடி மடங்கு முஹப்பத்து சஹாபாக்களுடைய உள்ளத்துல அல்லாஹ்வுடைய பாதையில போய் என் புள்ள ஷஹீத் ஆகணும், நாளை மறுமையில நான் ஷஹீதுகளின் தாய் என்று அழைக்கப்படணும். அந்த தாய் சொன்னாங்க, நாளைக்கு யுத்தம் நடக்க போகுது பிள்ளைங்களே நீங்க போய் கலந்துக்கிறீங்கன்னு சொன்னாங்க. 4 மகன்கள், வாலிப வயசு பிள்ளைங்க, 4 பிள்ளைங்க அல்லாஹ்வுடைய பாதையில போனாங்க. களத்துல குதிச்சாரு, ஒரு மகன் ஷஹீதானாரு, இரண்டாவது மகன் களத்துல குதிச்சாரு, இரண்டாவது மகனும் ஷஹீத் ஆயிட்டாரு, மூன்றாவது மகன் களத்துல குதிச்சாரு, மூணாவது மகனும் ஷஹீதானாரு, நாலாவது மகன் களத்துல இறங்கினாரு, நாலாவது மகனும் ஷஹீதானாரு. ஒரே நேரத்துல ஒரே தாயுடைய 4 மகன்கள் மூத்தா போய் ஒரு வீட்டுக்கு 4 மையத்து ஒண்ணா வீட்டுக்கு வந்துச்சு.
சஹாபாக்கள் தீனுக்காக செய்த அர்ப்பணம். நம்ம பிள்ளைக்கு சின்ன ஒரு தலைவலி வந்தா நம்மளால தாங்க முடியல, புள்ள நோயின் காரணமாக உணரக்கூடிய அந்த வார்த்தைகள் நம்மளால தாங்கிக் கொள்ள முடியல. அந்த பெண்மணி சஹாபி சொன்னாங்க இந்த வார்த்தை, இந்த 4 ஷஹீதுகள் தன்னுடைய பெற்ற பிள்ளைங்க, வாலிப வயசு புள்ள, ஒரு வாலிப, நீங்க ஊர்ல பாருங்க, சின்ன குழந்தை மௌத்தா போனா ஜனாசாக்கு கூட்டம் வர்றதில்லை, அவ்வளவு வர்றதில்லை. 85-90 வயசு வயசானவங்க மூத்தா போனா அவ்வளவு கூட்டம் வர்றதில்லை. வாலிபர் மூத்தா போயிட்டாங்கன்னா ஊரே ஒண்ணு திரளுது. ஏன் வாலிபர் மூத்தா போயிட்டாரா? சஹாபி அங்க ஒரே தாயுடைய வாலிப வயசு 4 பிள்ளைங்க ஒரே மைதானத்துல ஒரே நேரத்துல ஷஹீதாகி ஒரு வீட்டுக்கு 4 வயது வந்துச்சு. இவ்வளவு வந்ததுக்கு பிறகு அந்த தாய் என்ன சொன்னாங்க தெரியுமா? இதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அந்த தாய் சொன்னாங்க, மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ், அல்லாஹ்வே அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், 4 ஷஹீதுகளின் தாய் என்று நாளை மறுமை நாளில் அல்லாஹ் என்னை அழைப்பானே, அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்து அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இந்த மாதிரி ஒன்னா ரெண்டா ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வெறும் 4 வருஷம் தான் வாழ்ந்தாங்க. நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஹதீஸ்கள் அறிவிக்கக்கூடிய சஹாபாக்கள்ல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் இருக்கிறாங்க. ஆனா முதலிடத்தை வகிக்கக்கூடிய சஹாபி ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 வருஷம் கூட இருந்த சஹாபாக்கள் இருந்தாங்க. சின்ன வயசுல இருந்து நபித்துவம் பட்டம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இருந்து 30 வருஷம் 40 வருஷமா சஹாபாக்கள் இருந்தாங்க. சில சஹாபாக்கள் நுபுவத்து கிடைச்சதுல இருந்து நபியுடைய மௌத்து வரை கிட்டத்தட்ட 23 வருஷம் வாழ்ந்தாங்க. அவங்கெல்லாம் அறிவிக்காத ஹதீஸ வெறும் 4 வருஷம் வாழ்ந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு எல்லா சஹாபாக்களுக்கும் முன்னிலையில நம்பர் 1 ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. எப்படி அறிவிச்சாங்க? அவங்களே சொல்றாங்க, எனக்குன்னு சொல்லி தனி வீடு கிடையாது, எனக்கு குடும்பங்கள் கிடையாது, எனக்கு உணவோட கிடையாது, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஜ்லிஸ்ல எப்போது உட்காருவேன். அந்த திண்ணை வாசி நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். மதீனாவுக்கு போனவங்க அஸ்ஹாபு சுஃபா திண்ணை வாசின்னு, அங்க வெறும் ஏழைகள், வீடு வசதி இல்லாதவங்க, வாகன வசதி இல்லாதவங்க, குடும்பம் இல்லாதவங்க அந்த அஸ்ஹாபு சுஃபாவோட உட்காருவாங்க. அவங்க சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நான் எப்படி இந்த ஹதீஸ்களை நான் அறிவிச்சேன் அப்படின்னு சொன்னா, நான் எப்படி நபிட்ட இருந்து கேட்டேன்னு சொன்னா, நான் அதிகமான நேரம் எனக்கு சாப்பிட உணவு இருக்காது, நான் பசி பட்னியோட இருப்பேன், சில நேரத்துல நான் தொழுகைக்காக நிற்பேன், பசி பட்னியில மயக்கம் போட்டு கீழே வந்துருவேன், சில நேரத்துல தெருக்களை நடந்து போவேன், பசி பட்டினியில மயக்கம் போட்டு கீழே வந்துருவேன், சில மக்கள் என்ன பைத்தியக்காரன் சொல்லி கழுத்துல கால் வச்சு மிதிச்சுட்டு போவாங்க. இவ்வளவு நான் தியாகம் செஞ்ச தீனுக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க சஹாபாக்கள். இந்த மாதிரி ஒரு சம்பவமா ரெண்டு சம்பவமா மேலும் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய தோழர்களை திட்டாதீர்கள், அதாவது நீங்கள் ஒரு மலையளவு தங்கத்தை சதக்கா செய்றீங்க, தர்மம் செய்றீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadees நீங்கள் மலையளவுக்கு சதக்கா செய்றீங்க தங்கத்தால. என்னுடைய சஹாபாக்கள் ஒரு கையளவு, ஒரு கையால அள்ளி கொஞ்சோண்டு சதக்கா கொடுத்தாலும் நீங்க கொடுத்த மலையளவு கொடுத்த தங்கத்தை சதக்கா கொடுக்கிறதை விட என்னுடைய சஹாபாக்கள் ஒரு கையளவு கொடுக்கிறது அல்லாஹ்வுக்கு விருப்பம். அவ்வளவு தியாகம் செஞ்சுக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய சொத்து செல்வத்துல அதிகமான ஒரு நேரத்துல 300 ஒட்டகங்களை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சம்பவத்தை நம்ம சொல்லியிருப்போம், முழுக்க முழுக்க எல்லா செல்வத்தையும் கொடுத்தாங்க. இந்த மாதிரி 1-2 சஹாபாக்கள் இல்ல சொல்லப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல 1,24,000 சஹாபாக்கள் இருந்தாங்க. நாமெல்லாம் மதீனாவுக்கு போயிருப்போம். பக்கத்துல இருக்கக்கூடிய கபிரிஸ்தான் ஜன்னத்துல் பகி, அந்த ஜன்னத்துல் பகியில வெறும் 10,000 சஹாபாக்களுடைய கபர் மட்டும்தான் அங்க இருக்குது. சஹாபாக்கள் மொத்தம் 1,24,000. எல்லாம் மதீனாவுல வந்தவங்க, நபியை பார்த்தவங்க, நபியோட கூட இருந்தவங்க. ஆனா மதீனாவுல ஜன்னத்துல் பகியில் இருக்கக்கூடிய சஹாபாக்களுடைய கபரு வெறும் 10,000 சஹாபாக்களுடைய கபரு தான். மிச்சம் 1,14,000 சஹாபாக்களுடைய கபறுகள் எங்க உலகம் பூரா தீன பரப்புறதுக்காக போனாங்க. இந்த சஹாபாக்கள் மட்டும் நாம சொல்லக்கூடிய இந்த காரணம் மாதிரி சஹாபாக்கள் தங்களுடைய மனைவி மக்களை பார்த்திருந்தாங்களா இன்னைக்கு நானும் நீங்கள் இந்த மஸ்ஜிதில் உட்கார்ந்துருப்போமா? இந்த மாதிரியான சுன்னத்தான கோலங்கள் நம்மகிட்ட வந்திருக்குமா? முஸ்லீமான பேரு நம்முடைய வாழ்க்கையில் வந்திருக்குமான சந்தேகம். நம்ம பேரு முஸ்லீமாக வருவதற்காக, நாமெல்லாம் கலிமா சொல்வதற்காக சஹாபாக்கள் பெரும் பெரும் தியாகங்களை செஞ்சிருக்கிறாங்க. சில சஹாபாக்கள் என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க மலையிலிருந்து குதிக்க சொல்றீங்களா? நாங்க குதிக்க தயார். நீங்க கடல்ல குதிக்க சொல்றீங்களா? நாங்க கடல்ல குதிக்க தயார். மேலும் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்களுடைய சிறப்பை பற்றி பலவிதமான சிறப்புகளை சொன்னார்கள். அந்த சஹாபி கண்ணுஜும் வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரத்தை போன்று அவர்களை நாம் யாரை பின்பற்றினாலும் ஹிதாயத்தை பெற்றுக் கொள்வோம். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அது போன்ற ஒரு சஹாபி தான் ஹஜரத் ஜாஃபர் பின் அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க கிட்டத்தட்ட 14 வருஷம் ஹபஷா எத்தியோப்பியாவுல 14 வருஷம் தன்னுடைய ஈமான பாதுகாக்கிறதுக்காக அங்க போய் இருந்தாங்க. 14 வருஷம் கழிச்சு ஹிஜ்ரி 7ல மதீனாவுக்கு வர்றாங்க. ஹிஜ்ரி 8ல ஜோர்டான்ல மூத்தாங்கிற யுத்தம் நடக்குது. ஜோர்டான்ல என்ன, நம்ம ஊர் ஜமாத்துல கூட போயிட்டு வந்தாங்க. இப்ப அங்கதான் இருந்தாங்க. அவங்க சொல்றாங்க, அங்க உள்ள அந்த கபரை பார்த்தான்னு சொன்னா ஒரு வகையான நறுமணம் கமழுது. அந்த ஊர் மக்கள் சொன்னாங்கன்னா, நாங்க தான் நறுமணம் தேய்க்கிறது இல்ல, நாங்க நறுமணம் பூசுறது இல்ல, அந்த கபறுகள்ல இருந்து 1400 வருஷத்துக்கு முன்னாடி ஷஹீதான அந்த சஹாபாக்களுடைய கபர்ல இருந்து இன்னமும் நறுமணங்கள் வீசிக் கொண்டிருக்கு. அந்த சஹாபி ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களோட கூட பிறந்த சகோதரர், அவங்க கூட பிறந்த யாரு? அபூ தாலிப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உதவி ஒத்தாசை செஞ்சாரு. அவருடைய மகன் தான் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு. ஹிஜ்ரி 8ல மூத்தாங்கிற போர் நடக்குது. அந்த யுத்தத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 சஹாபாக்களை அமீராக நியமிச்சாங்க, தலைவராக ஆக்குனாங்க. அதுல 3 பேர்ல முதலாவது ஸைத் இப்னு ஹாரிசா, இவர் அமீராக இருப்பார். இவர் ஷஹீதாகி விட்டால் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவர் அமீராக இருப்பார். அவரும் ஷஹீதாகி விட்டால் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா இவர் அமீராக இருப்பார் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 சஹாபாக்களை முடிவு செஞ்சு அனுப்புனாங்க. அந்த போன பெரிய சம்பவம் இது. கடைசியாக ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு யுத்த களத்துல குதிக்கிறாங்க. இந்த சம்பவத்தை கொஞ்சம் கவனமா கேளுங்க. எப்படியெல்லாம் தியாகம் செஞ்சுக்கிறாங்க, இப்படியெல்லாம் தியாகம் செய்ய முடியுமான்னு நம்முடைய வாழ்க்கையில ஒரு கவலை வந்துட்டாலே நம்முடைய வாழ்க்கையில ஆசை வரும், நியத்து வரும். இன்னைக்கு பாருங்க, நம்ம யார் யாரையோ பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஒரு அந்த இந்த இயக்கத்துக்காரவங்களை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிறோம், அரசியல் கட்சிக்காரரை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிறோம், அதே விளையாட்டுக்காரனை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிறோம், என்னென்னமோ படத்துல நடிகரை பத்தி அவ்வளவு தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அவன் போடக்கூடிய ட்ரெஸ் எப்படி, அவன் முடிவெட்டுற ஸ்டைல் எப்படி, அவனுடைய வாகனம் எப்படி, அவனுடைய சொத்து செல்வம் எவ்வளவு, இதெல்லாம் தெரியுறது நமக்கு எந்த நன்மையும் இல்லை. ஒரு நன்மை கிடைக்கிட்டாலும் சரிதான், ஆனா அதை வந்து உலக ரீதியில தெரிஞ்சுக்கிறோம், அது தப்பில்லை. ஆனா அதை தெரிஞ்சு வச்சுக்கிற அளவுக்கு சஹாபாக்கள்டா யாரு, நபிமார்கள்டா யாரு, இமாம்கள்டா யாரு, இதை தெரிஞ்சுக்கிறது ஈமானுடைய ஒரு என்னது ஒரு பகுதி. இதை தெரிஞ்சு வச்சுக்கிற நம்முடைய ஈமான்ல உறுதி வரும், அமல் செய்யக்கூடிய தேட்டம் வரும், சொர்க்கத்தை அடையணுங்கிற ஆசை வரும். அந்த ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு யுத்த களத்துல குதிக்கிறாங்க. குதிச்ச உடனே ஷைத்தான் வந்து சொன்னான், தமஸ்கன லஹு ஷைத்தான், ஷைத்தான் வந்து சொன்னான், ஜாஃபரே, நீ இவ்வளோ காலம் ஹபஷாவுல 14 வருஷம் இருந்துட்டு இப்பதான் நீ மதீனாவுக்கு வந்தா, உன்னுடைய மனைவி அழகானவங்க, உனக்கு சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, இந்த பிள்ளைகளை விட்டுட்டா நீ ஷஹீதா போறா, இந்த பிள்ளைங்களை விட்டுட்டா நீ மூத்தா போறா. அந்த சஹாபி என்ன செஞ்சாங்க, தான் ஏறி வந்த குதிரையினுடைய 4 கால்களை முதல்ல வெட்டிட்டாங்க. ஏன்? இந்த குதிரையை பார்க்க பார்க்க என் வீட்டுக்கு திரும்பி போகணுங்கிற ஆசை வரும், நான் இங்கேயே ஒண்ணு ஷஹீதாகணும் அல்லது இங்கிருந்து நான் தீனை நிலைநாட்டணும் அப்படின்னு யுத்த களத்துல குதிக்கிறாங்க. கடைசியான சஹாபியில கையில வலது கையில கொடி, இடது கையில வாள் இருக்குது. அந்த சஹாபி குதிச்ச உடனே ஒரு எதிரி வந்து என்ன செஞ்சிட்டான், ஜாஃபர் ரலியல்லாஹு வலது கையை வெட்டிட்டான். வலது கை வெட்டுப்பட்ட உடனே அவங்க இடது கையால கொடியை பிடிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையால கொடுத்த அந்த கொடி, அந்த யுத்த களத்துல யாரு தலைவராக இருக்கிறாரோ அவருடைய கையில ஒரு கொடி இருக்கும், இங்கதான் தலைவர் இருக்கிறார் என்று காட்டுவதற்காக யுத்த களத்துடைய ஒரு முறை. அந்த நேரத்துல ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு தலைவராக இருந்தாங்க. அந்த வலது கை வெட்டப்பட்ட உடனே இடது கையால கொடியை பிடிக்கிறாங்க. அந்த நேரத்துல இடது கை வெட்டப்பட்டுருச்சு. இப்ப அவங்கள்ட்ட கை இல்லை.
கை இல்ல, வாயாலி புஜத்தாலி சேர்த்து அந்த கொடியை பிடிக்கிறாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாங்க, இதெல்லாம் நடந்த சம்பவம். சஹாபாக்கள் ஹயாத்து சஹாபா என்ற வரலாறு கிதாப் இருக்கின்றது. வாய்ப்பு இருந்தா நீங்க முயற்சி செய்யுங்க, ஒவ்வொருத்தவங்க நம்ம முயற்சி செய்வோம். சஹாபாக்கள் வரலாறு என்ற கிதாபு, குறிப்பாக ஹயாத்து சஹாபா, அந்த கிதாபை ஒவ்வொருத்தவங்களும் வாங்கி படிக்க ஆசைப்படுவோம். அதை பார்க்க பார்க்க நம்முடைய ஈமான்ல ஒரு உத்வேகம் வரும், ஆசை வரும், அமல் செய்யணும், அந்த சஹாபாக்கள் மாதிரி வாழ்க்கையை நான் அமைச்சுக்கொள்ளணுங்கிற ஒரு எண்ணம் வரும். அந்த கிதாபுல இந்த சம்பவம் எழுதப்பட்டுகிறது. அந்த சஹாபி வாயாலை புஜத்தாலை சேர்த்து கொடியை பிடிக்கிறாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, நம்ம நகை வெட்டும் போது லேசா சதையை சேர்த்து வெட்டிட்டா எவ்வளவு வலி ஏற்படுது, எவ்வளவு கஷ்டமா இருக்குது. அந்த சஹாபிக்கு 2 கை வெட்டப்பட்டுருச்சு, கை இல்ல, வாயாலே புஜத்தாலே சேர்த்து கொடியை பிடிக்கிறாங்க. ஒரு எதிரி வந்து ஜாஃபர் ரலியல்லாஹு உடம்ப தலையிலிருந்து கால் வரையில 2 துண்டா வெட்டிட்டாங்க, 2 கூறா வெட்டப்பட்டாங்க. கடைசியாக இந்த செய்தி ஷஹீத் ஆயிட்டாங்க. இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா வஹி அறிவிச்சான், லகத் இஸ்துஷஹித ஜாஃபர், ஜாஃபர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். எந்த அளவுக்குன்னு சொன்னா, லகத் ரஅய்து ஜாஃபரன் ஃபில் ஜன்னா யதீரு ஃபில் ஜன்னதி பைன ஜிப்ரீல் வ மீகாயில். இதோ ஜாஃபர் என்னுடைய கண்ணால நான் கண்டேன், அவருடைய 2 கைகளும் வெட்டப்பட்டு சொர்க்கத்துல ஜிப்ரீல் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ற மலாயிக்காமார்களோட உதவியை கொண்டு பறந்து கொண்டிருக்கிற என்னுடைய கண்ணால நான் பார்த்தேன் அப்படின்னாங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அவங்களுடைய மனைவி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, ஜாஃபருடைய மனைவி, அவங்க வீட்டுக்கு போனாங்க. வீட்டுடைய நிலைமை என்னண்டா, சுபஹானல்லாஹ், நம்ம ஊருக்கு ரொம்ப பொருத்தமானது. நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நம்ம எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வர்றேன்னு சொன்னா பிள்ளைங்க எவ்வளவு ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. எங்க வாப்பா வர்றாங்க, எங்க அப்பா வர்றாங்க, ரொம்ப ஆவலோட எதிர்பார்ப்பாங்க. அந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய பிள்ளைங்க 3 பிள்ளைங்க, முஹம்மது, அப்துல்லா, அவுன் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைங்க, 3 பிள்ளைங்களை குளிக்க வச்சு, புதிய ஆடைகளை அணிய வச்சு, தலையில எண்ணெயெல்லாம் தேய்ச்சி, நறுமணங்களை பூசி, இந்த பிள்ளைகளுடைய வாப்பா வரக்கூடிய நேரம் நெருங்கிருச்சுன்னு சொல்லி அந்த ஆர்வத்தில் இருக்கிறாங்க. நபிசாசா வீட்டுக்கு போன உடனே நபிசாசா பாக்குறாங்க. நபிசாசா வந்தது மௌத்தா போன செய்தியை சொல்ல, வீட்டுடைய நிலைமை நபிசாசா வாப்பா வர்ற செய்தியை எத்தி வைக்க வந்திருக்கிறாங்க. வந்து பார்த்துட்டு நபி புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க ஆவலோட எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க தன்னுடைய தந்தைய அப்படின்னு சொல்லி நபிசாசா சொல்ல முடியாம அப்படி அழுகுறாங்க. நபிசாசா கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டுது. இந்த காட்சியை பார்த்துட்டு நபிசாசா பிள்ளைங்களை கூப்பிட்டாங்க. 3 பிள்ளைங்கள் அது ஓடோடி வந்து நபிசாசா மடியில உட்கார்ந்தாங்க. நபிசாசா அழுகுறாங்க. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யார சொல்ல ஏன் அழுகுறீங்க யார சொல்லலாம்? சொன்னாங்க, ஜாஃபர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். எந்த அளவுக்கு சொன்னா அவருடைய கை வெட்டப்பட்டு சொர்க்கத்துல பறந்து கொண்டிருக்க என்னுடைய கண்ணால நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நேரத்துல நபிசுல்லாசம் அந்த மனைவி அஸ்மா என்ன சொன்னாங்கன்னா, என் கணவர் வரப்போறாருன்னு சொல்லி மாவை எல்லாம் பிணைஞ்சி ரொட்டி சுடுறதுக்காக தயார் நிலைமையில தன்னையும் தயார்படுத்தி கொண்டு பிள்ளைங்களையும் தயார்படுத்தி கொண்டு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க கணவர் வரக்கூடிய நேரம். இந்த நேரத்துல நபிசாசம் போனாங்க, மூத்தா போன செய்தியை சொல்லிட்டு வந்துட்டாங்க. இந்த நேரத்துல ஜாஃபர் ரலியல்லாஹு வயது வெறும் 33 வயசு.
அவங்களுக்கு 33 வயசுண்டா அவங்களுடைய மனைவிக்கு எத்தனை வயசு இருக்கும்? சின்ன சின்ன பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களுக்கு எத்தனை வயது இருந்திருக்கும்? யோசனை பண்ணி பாருங்க. அந்த மாதிரிலாம் தியாகம் செஞ்சுதான் நானும் நீங்களும் முஸ்லீமா இருக்கும். அந்த சஹாபாக்களை பத்தி குறை சொல்றதுக்கு எந்த நாவு இடம் வந்துச்சு? யோசனை பண்ணி பாருங்க. சஹாபாக்கள் சாதாரணமானவங்க இல்ல, தங்களுடைய உயிரையே துச்சமா நினைச்சவங்க, அற்பமா நினைச்சு தீனுக்கா நான் மௌத்தா போனாலும் பரவாயில்ல, இந்த தீன ஹயாத் ஆகணும், கியாமத்து வரை வரக்கூடிய மக்களுக்கு இந்த இஸ்லாம் போய் சேரணுங்கிறதுக்காக பெரும் பெரும் தியாகங்கள். அந்த சஹாபாக்கள்ல எத்தனை பேர் அல்லாஹ்வுடைய பாதையில போவாங்க. சஹாபி பெண்மணி மனைவி வீட்டுல இருக்கிறாங்க, சஹாபி அந்த கணவர் அல்லாஹ்வுடைய பாதையில போயிருப்பாங்க, தீனை பரப்புறதுக்காக போயிருப்பாங்க. போனவர் அங்கே என்ன செஞ்சிருப்பார் இருப்பாரு. ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, அந்த மனைவி எதிர்பார்த்து கொண்டே இருப்பாங்க. 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு, இன்னும் வரல, இன்னும் வரல, வருவாரா வருவாரா வருவாரான்னு பார்த்து கிட்டத்தட்ட 25 வருஷம் ஆச்சு. சுபஹானல்லாஹ், எல்லாம் கணவர் வரவே இல்லை. அந்த மனைவி மனைவின்னு நினைச்சு கொண்டு இருப்பாங்க. பார்த்தா அவர் போன முதல் வருஷமே மூத்தா போயிருப்பார். அந்த மனைவி கணவன் மூத்தா போயும் இத்தாவுல இல்லாம அந்த மனைவி மூத்தா போயிட்டான். ஏன்? கணவர் மூத்தா போயிட்டான்னு தெரிஞ்சாதானே இத்தாவுல இருக்க. இந்த மாதிரிலாம் பெரும் பெரும் தியாகங்கள் நம்முடைய கனவுல கூட பார்க்க முடியுமா? சந்தேகம். அவ்வளவு பெரிய தியாகங்களை செஞ்சவங்க தான் சஹாபாக்கள். அதனால அந்த சஹாபாக்கள் உள்ளத்தால நேசிக்கணும், அவங்க பின்பற்ற மாதிரி வாழ்றதுக்கு ஆசைப்படணும். ஆனா இன்னைக்கு நம்ம யார் யாருமே பிள்ளைங்க வாலிபர்கள் முடிவெற்ற ஸ்டைல பார்த்தா கைசேதமா இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும். எதுக்கு அந்த மாதிரி வெட்டணும்? நம்ம யாரை ஃபாலோ பண்றோம்? யாருக்கு அந்த மாதிரி வெட்டுறோம்? எந்த விதமான நன்மையும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒரு கூட்டத்தார் செய்யற மாதிரி அவரை ஃபாலோ பண்ணுவாரோ கியாமத் நாள் அவர் அவரோடையே சேர்ந்திருப்பார், அவரோடே கூட்டத்தில் இருப்பார். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் அந்த சஹாபா அதுக்கு தான் ஒரு முயற்சி இன்ஷா அல்லாஹ் செய்வோம். ஒரு நாளைக்கு ஒரு சஹாபியை பத்தி படிக்க ஆசைப்படுவோம். ஒரு நாளைக்கு ஒரு சஹாபியுடைய வரலாறை படிப்போம். ஒரு வாரத்துக்கு 7 சஹாபியை பத்தி வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கணும். ஒரு மாசத்துக்கு 30 சஹாபியை பத்தி தெரிஞ்சுக்கணும். இப்ப கடைசி என்ன ஆயிரும்? நான் அந்த சஹாபாக்கள் மாதிரி ஆகணும், நான் அந்த சஹாபி மாதிரி ஈமான உயர்ந்த அந்தஸ்து அடையணுங்கிற ஒரு எண்ணம் நம்முடைய உள்ளத்துல. இன்னைக்கு நம்ம யார் யாரையோ பார்க்கிறோம், எதை எதையோ தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் நமக்கு அந்த மாதிரியான ஆசைகள் வரும். அதனால நாம நியத்து வைப்போம். சஹாபாக்கள் எப்படியாப்பட்டவங்க, தீனுக்காக பல தியாகங்களை செஞ்சவங்க. சஹாபாக்கள் சிறப்பை படிக்க படிக்க அல்லாஹ் நம்முடைய உள்ளத்திலே ஆசையை ஆர்வத்தை தருவான். நாம நியத்து வைப்போம். நம்முடைய குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டுல இது போன்ற சஹாபாக்களுடைய வரலாறை டெய்லியும் ஒரு 5 நிமிஷமாவது 10 நிமிஷமாவது படிப்போம்னு சொன்னா நம்முடைய பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி ஆசை வரும். இன்னைக்கு பார்த்தா அல்லாஹ் மன்னிக்கணும், பிள்ளைங்கள்ட்ட நீ யார் மாதிரி ஆவான்னு கேட்டா படத்தை நடிகர் மாதிரி பேர் சொல்றான், ஸ்போர்ட்ஸ் மேன் மாதிரி பேர் சொல்றான். பிள்ளைங்களுடைய உள்ளத்துல வரணும், நான் உஸ்மான் ரலியல்லாஹு மாதிரி வருவேன், நான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு மாதிரி வருவேன், நான் அபூ துஜானா ரலியல்லாஹு மாதிரி வருவேன். எப்ப வரும் இந்த வார்த்தை? பிள்ளைங்களுக்கு தீனை கொடுத்தாதான், சஹாபாக்கள் யாருன்னு சொன்னா அந்த என்ன வரும்? அல்லாஹ் மன்னிக்கணும். அதனால நாம நியத்து வைப்போம், பிள்ளைங்களுக்கு சஹாபாக்களை பத்தி சொல்லுவோம், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை பத்தி சொல்லுவோம். பிள்ளைங்க உண்மையில ஈமான்தாரியான பிள்ளைங்க நம்முடைய வீட்டுல கண்குளிர்ச்சி தரக்கூடிய பிள்ளைங்களா வருவாங்க என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல ஒரு தீன்தாரியான குடும்பங்களாக சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி நடக்கக்கூடிய அவர்களோடு நாளை சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கு நசீபாக்கி தருவானாக.